தென் மாவட்டங்களில் புயல் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி நிறுவனர் ஏ டி விக்டர் வசம் மாணவ மாணவிகள் மூலம் பெற்றோர்கள் வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பள்ளி மாணவர்கள் ஏராளமான உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்கினர். வெள்ளத்தால் பாதிப்படைந்த மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கிட வேண்டி சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் பாலாமுத்து ஆகியோர் அறிவிப்பின்படி பள்ளி நிறுவனர் ஏ டி விக்டர் ஆலோசனையின் பேரில் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. அதில் தென் மாவட்ட அளவில் கடந்த ஒரு வாரமாக புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தங்களது உடைமைகளையும் இருப்பிடங்களையும் இழந்து மிகவும் துயரத்தில் வாழ்ந்து வரும் மக்களுக்கு உதவிடும் வகையில் பதினான்கு வகையான பொருட்களை வழங்கிடலாம் என்று கூறப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தங்களது பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் நிறுவனர் ஏ டி விக்டர் வேண்டுகோள் வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் மாணவர்கள் பெற்றோர்கள் மூலம் தாராள மனத்துடன் அரிசி, பருப்பு, கோதுமை, சீனி, உப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை பள்ளி நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி கிறிஸ்துராஜா லியோ சங்க மாணவர்களை பொருட்களை பாதுகாப்போடு பேக் செய்து பள்ளி வாகனத்தில் ஏற்றி வைத்து திருப்பத்தூர் வட்டார மையம் பிளாக் ரிசோர்ஸ் சென்டர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். இன்று பள்ளி மாணவர்களால் அளிக்கப்பட்ட உணவுப் பொருட்களின் மொத்த மதிப்பு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் என்று பள்ளி தாளாளர் ரூபன் கூறினார். தென் மாவட்டங்களில் புயல் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி நிறுவனர் ஏ டி விக்டர் வசம் மாணவ மாணவிகள் மூலம் பெற்றோர்கள் வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பள்ளி மாணவர்கள் ஏராளமான உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்கினர். வெள்ளத்தால் பாதிப்படைந்த மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கிட வேண்டி சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் பாலாமுத்து ஆகியோர் அறிவிப்பின்படி பள்ளி நிறுவனர் ஏ டி விக்டர் ஆலோசனையின் பேரில் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. அதில் தென் மாவட்ட அளவில் கடந்த ஒரு வாரமாக புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தங்களது உடைமைகளையும் இருப்பிடங்களையும் இழந்து மிகவும் துயரத்தில் வாழ்ந்து வரும் மக்களுக்கு உதவிடும் வகையில் பதினான்கு வகையான பொருட்களை வழங்கிடலாம் என்று கூறப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தங்களது பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பள்ளி நிறுவனர் ஏ டி விக்டர் வேண்டுகோள் வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் மாணவர்கள் பெற்றோர்கள் மூலம் தாராள மனத்துடன் அரிசி, பருப்பு, கோதுமை, சீனி, உப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை பள்ளி நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி கிறிஸ்துராஜா லியோ சங்க மாணவர்களை பொருட்களை பாதுகாப்போடு பேக் செய்து பள்ளி வாகனத்தில் ஏற்றி வைத்து திருப்பத்தூர் வட்டார மையம் பிளாக் ரிசோர்ஸ் சென்டர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். இன்று பள்ளி மாணவர்களால் அளிக்கப்பட்ட உணவுப் பொருட்களின் மொத்த மதிப்பு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் என்று பள்ளி தாளாளர் ரூபன் கூறினார்.
என்னோட பேர் வந்து ஆஃப்ரின் ஃபர்சானா. நாங்கள் வந்து கிறிஸ்துராஜா ஸ்கூல்லேருந்து பேசுகிறேன். எங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதாவது இந்த தடவை வந்து வந்த புயல்னால் கஷ்டப்பட்ட நிறையா மக்களுக்காக எங்கள் ஸ்கூல்லேருந்து ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணோம். லாஸ்ட் டைம் அந்த கஜா புயல்னாலே எங்கள் ஸ்கூல்லேருந்து ஹெல்ப் பண்ணோம். அதே மாதிரி இந்த டைமும் ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக நேற்று வந்து எங்கள் சார் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே மெசேஜ் போட்டாங்க. ஒரு நாளில் நாங்கள் வந்து இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கோம். இது இன்றைக்கி சிஇஓ ஆஃபீஸ் போய் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் சைடு போகுது. இதே மாதிரி இன்னும் ஒன் வீக்குக்கு நாங்கள் வந்து லியோ கிளப் சார்பாக எங்கள் ஸ்கூல்லேருந்து கலெக்ட் பண்ணுறோம். ஸோ கலெக்ட் பண்ணி அதை நாங்களே கொண்டு போய் அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து கொடுக்குறதா இருக்கும். அரிசி, பருப்பு, அவங்களுக்கு என்ன அத்தியாவசியமாக இப்போதைக்கு தேவைப்படுமோ, ஒரு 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 குடும்பத்துக்கு என்ன தேவைப்படுமோ அது எல்லாமே கலெக்ட் பண்ணியிருக்கோம்.
லியோ இவுதாரணி பேசுகிறேன். நான் கிறிஸ்துராஜா பள்ளியில் படிக்கிறேன். எங்கள் பள்ளி வந்து இப்போ வந்து இப்போ வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் உணவுப் பொருட்கள்லாம் சேமித்து கொடுக்குறாங்க. எங்களுக்கு நேற்று ஈவினிங் தான் மெசேஜ் வந்துச்சு. அந்த குறிப்பிட்ட சில டய டயத்தில் நாங்கள் இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கோம். இன்னமும் சில பேருக்கெல்லாம் அந்த மெசேஜ் போகலை எங்கள் ஸ்கூலில். அவங்களுக்கெல்லாம் போயிருந்தால் நம்ம நாங்கள் இன்னமும் சேமிச்சிருப்போம். இப்போ இப்போதைக்கு மட்டும் நாங்கள் சேமிச்ச பொருள் வந்து இவ்வளோ இருக்குது. எங்களுக்கு இன்னும் டூ த்ரீ டேஸ் கொடுத்தா கூட நாங்கள் நிறையா சேமித்து நிறைய ஹெல்ப் பண்ணோம். அதே மாதிரி நாங்கள் இது லியோ லயன்ஸ் கிளப் வச்சுருக்கோம். அதுக்கும் நாங்கள் வந்து சே சேமிச்சுக்கிருக்கோம். அதுக்கு இன்னும் ஒன் வீக் ஆகும். ஒன் வீக்கில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள்லாம் உணவுப் பொருட்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதே மாதிரி நாங்கள் உணவுப் பொருட்களை மட்டும் கொடுக்குறது இல்லாமல் ட்ரெஸ்ஸு, பெட்ஷீட்டு அந்த மாதிரி அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் யோசிச்சுக்கிருக்கோம். நாங்கள் வந்து இதை வந்து ஒரு சேவையாக பண்ணாமல் எங்களுக்கு மன நிம்மதிக்காண்டி நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் டெய்லியும் இந்த நியூஸ்லலாம் பார்க்குறோம், எவ்வளோ மக்கள்லாம் வெள்ளத்தில் ரொம்ப பா பாதிக்கப்பட்டுருக்காங்க. அவங்களாம் பார்க்கும்போது நம்மளும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு ஒரு தோணும். அதான் நாங்கள் போய் சார் இந்த மாதிரி சொன்னோம், இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணு சார் அப்படின்னு சொன்னோம். அதனால சார் வந்து சிஇஓ ஆஃபீஸ்க்கு போய் பேசி இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வாங்கி கொடுத்துருக்காரு. அது அந்த ஆப்ஷன் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு எங்கள் ஸ்கூலில் இருக்க எல்லா பிள்ளைகளும் போய் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாங்கள் இன்னும் மேலும் மேலும் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் எங்கள் ஸ்கூல் வந்து கண்டிப்பாக அதுக்கு ஏதாச்சும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு நான் உங்களுக்கு உத்தரவாதம் தருகிறேன்.
தென் மாவட்டங்களில் புயல் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி நிறுவனர் ஏ டி விக்டர் வசம் மாணவ மாணவிகள் மூலம் பெற்றோர்கள் வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பள்ளி மாணவர்கள் ஏராளமான உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்கினர். வெள்ளத்தால் பாதிப்படைந்த மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கிட வேண்டி சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் பாலாமுத்து ஆகியோர் அறிவிப்பின்படி பள்ளி நிறுவனர் ஏ டி விக்டர் ஆலோசனையின் பெயரில் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. அதில் தென் மாவட்ட அளவில் கடந்த ஒரு வாரமாக புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தங்களது உடைமைகளையும் இருப்பிடங்களையும் இழந்து மிகவும் துயரத்தில் வாழ்ந்து வரும் மக்களுக்கு உதவிடும் வகையில் பதினான்கு வகையான பொருட்களை வழங்கிடலாம் என்று கூறப்பட்டிருந்தது.
அதன் அடிப்படையில் தங்களது பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் நிறுவனர் ஏ டி விக்டர் வேண்டுகோள் வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் மாணவர்கள் பெற்றோர்கள் மூலம் தாராள மனத்துடன் அரிசி, பருப்பு, கோதுமை, சீனி, உப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை பள்ளி நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி கிறிஸ்துராஜா லியோ சங்க மாணவர்களை பொருட்களை பாதுகாப்போடு பேக் செய்து பள்ளி வாகனத்தில் ஏற்றி வைத்து திருப்பத்தூர் வட்டார மையம் பிளாக் ரிசோர்ஸ் சென்டர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். இன்று பள்ளி மாணவர்களால் அளிக்கப்பட்ட உணவுப் பொருட்களின் மொத்த மதிப்பு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் என்று பள்ளி தாளாளர் ரூபன் கூறினார். தென் மாவட்டங்களில் புயல் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி நிறுவனர் ஏ டி விக்டர் வசம் மாணவ மாணவிகள் மூலம் பெற்றோர்கள் வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பள்ளி மாணவர்கள் ஏராளமான உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்கினர். வெள்ளத்தால் பாதிப்படைந்த மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கிட வேண்டி சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் பாலாமுத்து ஆகியோர் அறிவிப்பின்படி பள்ளி நிறுவனர் ஏ டி விக்டர் ஆலோசனையின் பேரில் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. அதில் தென் மாவட்ட அளவில் கடந்த ஒரு வாரமாக புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தங்களது உடைமைகளையும் இருப்பிடங்களையும் இழந்து மிகவும் துயரத்தில் வாழ்ந்து வரும் மக்களுக்கு உதவிடும் வகையில் பதினான்கு வகையான பொருட்களை வழங்கிடலாம் என்று கூறப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தங்களது பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் நிறுவனர் ஏ டி விக்டர் வேண்டுகோள் வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் மாணவர்கள் பெற்றோர்கள் மூலம் தாராள மனத்துடன் அரிசி, பருப்பு, கோதுமை, சீனி, உப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை பள்ளி நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி கிறிஸ்துராஜா லியோ சங்க மாணவர்களை பொருட்களை பாதுகாப்போடு பேக் செய்து பள்ளி வாகனத்தில் ஏற்றி வைத்து திருப்பத்தூர் வட்டார மையம் பிளாக் ரிசோர்ஸ் சென்டர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். இன்று பள்ளி மாணவர்களால் அளிக்கப்பட்ட உணவுப் பொருட்களின் மொத்த மதிப்பு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் என்று பள்ளி தாளாளர் ரூபன் கூறினார்.